வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கவிதா. கதைக்குள்ள போலாமா? என்ன முனுசாமி, என்ன இன்னைக்கு இவ்வளவு நேரம்? இன்னைக்கு சிமெண்ட் மூட்டெல்லாம் வந்திருக்கு, நீ கூட இருந்தா கணக்கு பார்த்து எடுத்து வைப்பேன்னு பார்த்தேன் என்று கூறிக்கொண்டு அங்கிருந்த ஜல்லியின் மீது ஏறி வந்த ஐயப்பன் முனுசாமியின் அருகில் நின்றிருந்த அந்த பெண்ணை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றார். ஏ முனுசாமி, இது வேலு பொண்டாட்டி தானே? ஆமாங்க ஐயா, வேலு சம்சாரம்தான். அவன் போனதும் பொழப்புக்கு வழி தெரியாம நின்னுகிட்டு இருந்தது, அதுதான் ஐயா கிட்ட கூட்டியாந்தேன் என்று முனுசாமி தலையை சொரிந்தான். வாயில் இருந்த வெற்றிலையை துப்பிய ஐயப்பன், ஆமா பார்க்க பதுசா வளர்ந்த பொண்ணு மாதிரி இருக்கு, கையில வேற குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கு, இது இங்க என்னடா வேலை பார்க்கும்? ஆமா உன் பேர் என்னம்மா என்றார் அங்கு பரிதாபமாக நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்து. ஐயா என் பேரு கவிதா. ஆமா கவிதா, இங்க உனக்கு என்ன வேலை கொடுக்க சொல்ற? இது கட்டடம் கட்டுற வேலை, இங்க உனக்கு சித்தாள் வேலை தான் கொடுக்க முடியும். ஐயா அதுதான் செய்யறேன்னு சொல்லுது என்ன முனுசாமியை பார்த்த ஐயப்பன், சரிடா, ஆனா பாவம் இத பார்த்தா கரடு முரடா வேலை பாக்குற பொம்பளை மாதிரி தெரியலையே, அதுவும் இல்லாம கையில குழந்தைய வர வச்சிட்டு இருக்கு. ஐயா நான் குழந்தைய தொட்டில போட்டுட்டு வேலை பாப்பேங்க, நீங்க என்ன வேலை சொல்றீங்களோ அது செய்யறங்க. எங்க வீட்டுக்காரு இங்க வேலை பார்க்கும் போது ரெண்டு ஒரு வாட்டி சோறு கொண்டாந்துருக்கையா, அப்ப பாத்துருக்கேன். சரி புள்ள, பாக்குறது வேற வேலை செய்யறது வேற இல்லையா? அடா ஐயா, இது என்ன பெரிய கம்ப்யூட்டர் வேலையா? 4 வருஷம் உக்காந்து படிக்க, அதெல்லாம் அது செஞ்சுவிடும். என்ன கவிதா என்று அவளை பார்த்தான் முனுசாமி. ஆ செஞ்சிடுவேன் என்று தலையை வேகமாக ஆட்டினாள் கவிதா. சரி, அதுக்கு ஒரு பாண்ட குடு, வேலை செய்யட்டும் பாப்போம் என்று சந்தேகமாக கூறிவிட்டு சென்றார் மேஸ்திரி ஐயப்பன். தோ பாரு கவிதா, ஐயா ரொம்ப நல்ல மாதிரி, சரியா? நீ மட்டும் புருஷன் மாதிரி நல்லா வேலையை செஞ்சு போட்ட அப்புறம் அவரு உனக்கு தொடர்ந்து வேலை கொடுப்பாரு. ஐயாக்கு நிறைய வேலை வந்துகிட்டே இருக்கும். படிக்காமலேயே கட்டட வேலையெல்லாம் அத்துப்படி. பெரிய பெரிய இன்ஜினியருங்க போடுற பிளானை விட ஐயா சர்வசாதாரணமா பிளான் போட்டு கட்டிடுவாரு. கைராசி உள்ள மனுஷன் கூட. சரி, நீ போய் குழந்தைய அதோ அந்த கொட்டாயில தொட்டில் கட்டி படுக்க வச்சுட்டு வா, நான் உனக்கு உள்ள போய் பாண்ட் எடுத்தாரேன் என்று அந்த புதிதாக எழும்பிக் கொண்டிருந்த அந்த பிரம்மாண்ட கட்டிடத்தின் உள்ளே சென்றான் முனுசாமி. குழந்தையை எடுத்துக்கொண்டு சுற்றி பார்த்து கொண்டே அங்கு சிறியதாக போடப்பட்டிருந்த கூரையின் உள்ளே சென்றாள் கவிதா. உள்ளே பெயிண்ட் டப்பாக்களும் கடப்பாறை தட்டுமுட்டு சாமான்களும் போடப்பட்டிருந்தது. அவற்றை ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு தனது பையில் வைத்திருந்த ஒரு பழைய புடவையை எடுத்து மேலே குறுக்காக நீட்டிக்கொண்டிருந்த அந்த தடியில் தொட்டிலை கட்டினாள். அந்த கொட்டகையில் இருந்த அந்த பழைய தகர கதவினை லேசாக சாத்திவிட்டு குழந்தையை மடியில் போட்டுக்கொண்டு முந்தானையால் அதை மூடினாள்.
ஒரு வயது நிரம்பிய அந்த பிஞ்சு பசி ஆறியதும் தனது தாயின் முந்தானையை பிடித்து கொண்டு விளையாடியது. அவனை வாரி அணைத்து முத்தமிட்டவள் அந்த தொட்டிலில் படுக்க வைத்து ஆட்டிவிட அங்கு வந்த வேப்பமர காத்திற்கு சற்று நேரத்தில் அமைதியாக தூக்கத்தில் ஆழ்ந்தான் அந்த பிஞ்சு. தொட்டில் சீலையை விலக்கியவள் தன் குழந்தை தூங்கும் அழகை ரசித்து விட்டு அவனுக்கு திருஷ்டி கழித்தாள். பிறகு அமைதியாக கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். ஏன் அக்கா, நீதான் கவிதாவா என்று கேட்டுக்கொண்டு ஒரு இளம் பெண் அங்கு ஓடி வருவதை பார்த்து நின்றாள். பார்ப்பதற்கு 18 வயதுதான் இருக்கும். பாவாடை சட்டை போட்டுக்கொண்டு தலையில் டவலை கட்டி கொண்டு நின்றாள். அவளை ஏற இறங்க பார்த்த கவிதா, ஆமா நான் தான் கவிதா என்றாள் அமைதியாக. சரி, என் பேரு ரோசா. இதோ பாரு பாண்டு முனுசாமி அண்ணன் கொடுக்க சொல்லிச்சு, வா கல்ல தூக்கணும் என்று அவள் முன்னால் செல்ல அவள் பின்னால் அமைதியாக சென்றாள் கவிதா. பாண்டில் கற்களை அடுக்கி அவள் தலையில் தூக்கி வைத்த ரோசா, ஆ வலிக்குது என்று பாண்டை கீழே தொப்பென போட்ட கவிதாவை பார்த்தாள். என்ன ரோசா அப்படி தொப்புன்னு தூக்கி வச்சுவிட்ட? அடடா மன்னிச்சிடுக்கா, நீ சீமாடு வைக்கலையா? நான் பார்க்கவே இல்ல. சரி சீமாட தலையில வெயி சீக்கிரம். என்கிட்ட இல்ல ரோசா. ஏங்கா டவலாவது இருக்கா? இல்ல இன்னைக்கு கொண்டாடல, நாளையிலிருந்து கொண்டாரேன். சரி இரு, நான் என்னோடத தரேன். உனக்கு? எங்க அம்மா உள்ளதான் இருக்குது, இன்னைக்கு அது கலவைதான் மிதிக்குது, நான் அதுகிட்ட வாங்கிக்கிறேன். நாளைக்கு நீயே கொண்டாந்துடு சரியா? சரி ரோசா என்றாள் கவிதா. கடகடவென தன் தலையில் கட்டியிருந்த டவலை அவிழ்த்து அதை லாவகமாக சுற்றி அவள் தலையில் வைத்த ரோசா, நல்லா புடி என்று பாண்டை தூக்கி அவள் தலையில் வைத்தாள். அக்கா இங்க நிறைய கல்லுங்க இரும்பு துண்டெல்லாம் கிடக்கும், பார்த்து பத்திரமா நட என்று தானும் ஒரு பாண்டை தூக்கி கொண்டு உள்ளே செல்ல அவளுக்கு பின்னால் சென்றாள் கவிதா. ஐயோ மேல ஏறணுமா? ஆமாக்கா வா, இந்த 10 படிதான், அப்புறம் மேல கௌரி அக்கா இருக்குது, அது வாங்கிக்கோ என்று கடகடவென நடந்தாள். தட்டு தடுமாறி கொண்டு நடந்த கவிதா கைப்படி இல்லாமல் நின்ற அந்த ஈரம் காயாத படிகளில் காலை வைத்தாள். பக்கத்தில் சவுக்கு கொம்புகள் கட்டப்பட்டிருந்தது. அதன் மேலே ஆண்கள் அமர்ந்து கொண்டு சுவரில் சிமெண்டை பூசிக்கொண்டிருக்க அதிலிருந்து வழிந்த அந்த சிமெண்ட் கலவை அவள் மேல் விழுந்தது. எதையும் பிடிக்காமல் தலையில் அவ்வளவு சுமையை தூக்கி கொண்டு நடக்க கவிதாவால் முடியவில்லை. தட்டு தடுமாறிக்கொண்டு மெதுவாக நடந்தாள். இதற்குள் மேலே கற்களை கொடுத்து விட்டு திரும்பிய ரோசா, என்னக்கா இவ்வளவு மெதுவா நடக்கிற, சீக்கிரம், அப்புறம் அந்த கௌரி அக்கா திட்டம் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, ஏமா புது பொண்ணு என்ன ஆடி அசைஞ்சு வர, அப்புறம் மேஸ்திரி பார்த்தா நான் தான் திட்டு வாங்கணும், உனக்காக பெரிய ஆளு காத்துட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் நட என்று மேலிருந்து கத்திய கௌரியை அண்ணாந்து பார்த்தாள் கவிதா.
வாயில் வெற்றிலையை போட்டுக்கொண்டு இரண்டு ஆட்கள் ஒன்று சேர்ந்தது போல் இருந்த அந்த பருமனான பெண் இவளை முறைத்து கொண்டு நிற்பதை பார்த்து மனதில் பயம் ஒட்டி கொண்டது. ஏய் ரோசா, யாருடி இது? புதுசா? என்னவோ நடக்க தெரியாதவ மாதிரி இல்ல நடக்கறா. இதுங்களை நம்ம தலையில கட்டிட்டு உயிரை வாங்குறாங்க என்று கௌரி சலித்து கொள்ள, அக்கா பாவம் கை குழந்தை வச்சிட்டு இருக்கு. இது யாரு தெரியுமா? நம்ம வேலு அண்ணன் சம்சாரம். இன்னைக்குதான் வேலைக்கு கூட்டியாந்து சேர்த்திருக்கு முனுசாமி அண்ணன். ஆமா, அவனுக்கு பொம்பளைங்க அண்ணா ஒரு கண்ணு, அதுவும் இவ பளிச்சுன்னு இருக்கா, புள்ள பெத்த உடம்பு கேட்கணுமா? அதுதான் பையன் பல்ல இழிச்சிருப்பான். இதற்குள் மேலே வந்த கவிதாவிடம் இருந்த பாண்டை வாங்கிய கௌரி அவளை ஏற இறங்க பார்த்தாள். ஏய் இதோ பாரு, இங்க அந்த முனுசாமி அப்புறம் அதை இழிச்சிட்டு நிக்கிறான் பாரு அந்த கந்தன், அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு சரியா? முதல் நாள் வேலை அப்படிதான் இருக்கும். ஆமா, உன்னை ஒரு வாட்டி கூட வேலிங்கெல்லாம் கூட்டியாந்தது கிடையாது. என் பொண்டாட்டி 10வது வரைக்கும் படிச்ச பொண்ணு, அதை நான் ராணி மாதிரி பாத்துப்பேன்னு அடிக்கடி வந்து சொல்லும். ஆனா நீ என்ன இந்த வேலைக்கு வந்திருக்க? படிச்சிருக்கிய, வேற ஏதாவது வேலை செய்யக்கூடாது? அக்கா, கை குழந்தைய வச்சுக்கிட்டு வேற எங்கேயும் என்னால வேலைக்கு போக முடியல. ஏன், உன் அப்பா ஆத்தா கூட பிறந்ததுங்க யாரும் இல்லையா? இல்லக்கா, நான் ஒரு அனாதை. இந்த வார்த்தைகளை கேட்டதும் அதுவரை உம்மென்றிருந்த கௌரியின் முகம் சற்று பரிதாபத்தை காட்டியது. சரி சரி, இங்க எல்லாம் அப்படிதான், நாம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு. சரி, புள்ள எழுந்துக்க போகுது, அங்கதானே தொட்டில் கட்டி போட்டிருக்க? ஆமாக்கா. அப்பப்ப போய் பாரு, பூச்சி போட்டு ஏதாவது கடிச்சு வைக்க போகுது, நான் பாத்துக்கிறேன், நீ போ என்றாள் கௌரி அவள் கையில் இருந்த பாண்டை வாங்கி கொண்டு. அந்த இறுகிய பெண்ணிற்குள் ஒரு ஈரம் இருப்பதை உணர்ந்த கவிதா ஓட்டமாக ஓடி அந்த ஓலைக்கொட்டையின் கதவை மெல்லமாக திறந்தாள். அப்பாடி, குழந்தை நல்லா தூங்குறான் என்று லேசாக தொட்டிலை ஆட்டிவிட்டு மீண்டும் கதவை சாத்தி கொண்டு வெளியே வந்து பாண்டை தூக்கி தலையில் வைத்தாள். இந்த முறை சற்று வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். 10-15 நடைகள் நடந்ததும் சற்று களைத்திருந்த கவிதாவை பார்த்த கௌரி, ஆ கவிதா இங்க வா, அந்த கலவிய மிதி, நீ கல்ல தூக்க வேண்டாம். ரோசா, மேரிய கூட்டியாந்து கல்ல தூக்க சொல்லு. கவிதா நீ வா என்று அங்கு போடப்பட்டிருந்த சிமெண்ட் கலவையில் இறங்கச் சொன்னாள். அப்படியே அவசரமாக காலை வைத்த கவிதாவின் தலையில் லேசாக இடித்த கௌரி, ஏய் கூறு கெட்டவளே, அப்படியே இறங்குற, புடவை என்ன ஆகும், அதை எடுத்து சொருகு என்று கத்தினாள். டக்கென புடவையை முழங்கால் வரை எடுத்து சொருகிய கவிதா நீரை ஊற்றியிருந்த அந்த கலவையை மிதிக்க ஆரம்பித்தாள். அங்கு ஜல்லி எடுக்க வந்த கந்தன் அவளின் செக்கச்சி வந்த கால்களை பார்த்து கொண்டு தயங்கி நிற்க அவனை பாராமல் கலவையை மிதித்துக் கொண்டிருந்த கவிதா அடே என்ற குரலை கேட்டு நிமிர்ந்தாள். கந்தனை முறைத்துக் கொண்டு கௌரி ஆவேசமாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். என்னக்கா என்ன அப்படி கத்துற? ஆ கத்துறாங்க, எதுக்குடா இங்க வந்த?
ஜல்லி எடுக்கதான், அதை எடுத்துட்டு போக வேண்டியது தானே, இங்க என்னத்தை ஈன்னு பாத்துட்டு நிக்கிற, போடா என்று அவனை தள்ளிவிட கவிதா அப்பாவியாக பார்த்து கொண்டு நின்றாள். இந்த பாரு, நாலா பக்கம் பார்வை இருக்கட்டும், என்ன புள்ளையோ என்னவோ இது என்று கூறிவிட்டு சென்றாள் கௌரி. அந்த நிமிடத்திலிருந்து அக்கம் பக்கம் பார்த்து கொண்டு தன் வேலைகளையும் கடகடவென செய்து கொண்டிருந்த கவிதாவின் பார்வை சற்று மிரட்சியுடனேயே ஒரு ஓரமாக நின்று கொண்டு தன்னையே பார்த்து லேசாக சிரித்து கொண்டே போனில் பேசிக் கொண்டிருந்த ஐயப்பன் மீது அடிக்கடி சென்று கொண்டிருந்தது. அவள் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு மண்ணை மிதித்துக் கொண்டிருந்தாள். இதற்குள் வீல் என்று குழந்தை அழும் சத்தம் கேட்டு ஓடிச் சென்று எட்டி பார்த்தாள். என்ன கௌரி, குழந்தை அழுதா? போய் பாரு என்றாள் மேரி அவசரமாக. கடகடவென பதட்டத்துடன் படிகளில் இறங்கிய கவிதாவின் காலில் சுருக்கென்று ஏதோ குத்த சற்று நேரத்தில் விண் என்ற வலி உச்சந்தலையை ஏறியது. ஆ என்று அலறிவிட்டு அவள் படிகளில் அமர்ந்தாள். என்னம்மா என்னாச்சு என்று ஓடி வந்த ஐயப்பன் அவள் காலில் சிறு ஜல்லி பொத்து கொண்டிருப்பதை பார்த்து பதறிக்கொண்டு அதை லாவகமாக எடுத்துவிட ரத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது. அடடா, என்னம்மா இது என்று அவர் மேல் துண்டை கிழித்து அவள் காலில் இறுக்கமாக கட்ட ரத்தம் சற்று நின்றது. ஒன்னும் இல்ல, சின்ன காயம்தான். சரி நீ போ, போய் கொட்டாயில உட்காரு, குழந்தை கத்துறான் போல இருக்கு, இப்பதான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அதுக்குள்ள என்னவோ கத்துறான், என்னன்னு தெரியல. மணி ஒன்னாயிடுச்சு, நீ சாப்பிட்டு குழந்தைய பசியாத்து என்றார். சரி மேஸ்திரி என்று தடுமாறிக்கொண்டு எழுந்த கவிதாவை பார்த்து பத்ரம், ஆமா சாப்பாடு எடுத்தாந்தியா இல்ல ஹோட்டல்ல ஏதாவது வாங்கிற சொல்லவா என்றார் ஐயப்பன். அவர் அப்படி கேட்டதும் கவிதாவின் மனதில் சுருக்கென்றானது. அவர் பார்வை, பேச்சு இதெல்லாம் அவர் மீது கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தியது அவளுக்கு. கௌரி அக்கா வேற சொல்லியிருக்காங்க, இங்க ஆம்பளைங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க பாத்துக்கன்னு. ஆனா இவர் மேல நம்ம எம்புட்டு மரியாதை வச்சுட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரர் கூட அடிக்கடி இவரை பத்தி நல்ல மாதிரி தான் பேசுவாரு. ஆனா இவர் என்ன இப்படி இருக்காரு? நம்மள பார்த்து சிரிக்கிறதும் இப்படி வலிய வந்து பேசுறதும் வேற யார்கிட்டயும் அப்படி பேசுறது இல்ல. என்கிட்ட மட்டும் எதுக்கு இப்படி பேசுறாரு? கடவுளே, பார்க்க பெரிய மனுஷனா இருந்தாலும் சபலம் யார விட்டது? புருஷன் இல்லாத பொம்பளைங்கனாலே எல்லார் பார்வையும் வேற மாதிரி தான் இருக்குது. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல என்று மனதில் நினைத்து கொண்டு, ஐயா அதெல்லாம் வேணாம், நான் தயிர் சாதமும் ஊறுகாயும் எடுத்து வந்திருக்கேன் என்று அவர் பதிலுக்கு கூட காத்திராமல் அவசரமாக நொண்டிக் கொண்டு அந்த குடிசையை நோக்கி சென்றாள். இதற்குள் குழந்தை அழும் சத்தம் நின்றிருந்தது. என்னாச்சு, ஒருவேளை குழந்தை அழுது அழுது மயங்கிடுச்சா என்று காலின் வலியை கூட மறந்து ஓடினாள்.
அடடா, என்னடா செல்லம், எதுக்குடா அழற, இங்க பாரு, என்ன பாரு என்று ஒரு பெண்ணின் குரலை கேட்டு அமைதியாக உள்ளே சென்ற கவிதா அங்கு ஒரு 40-45 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் தன் குழந்தையை எடுத்து கொஞ்சி கொண்டிருப்பதை பார்த்தாள். அவள் கவிதாவை பார்த்ததும், வா கவிதா வா, குழந்தை அழுதுட்டு இருந்தான், அதுதான் நான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன், பசி போல இருக்கு, சீக்கிரம் பாலை குடு என்று கதவை சாத்திவிட்டு அவளை அமரச் சொல்லி தானும் அங்கிருந்த நியூஸ் பேப்பரை எடுத்து போட்டு கொண்டு அவள் அருகில் அமர்ந்தாள். அவள் கையில் இருந்த குழந்தையை வாங்கிய கவிதா கீழே அமர்ந்து குழந்தைக்கு பால் கொடுக்க குழந்தை அழுகையை நிறுத்தியது. அவள் நிமிர்ந்து அந்த பெண்ணை பார்த்தாள். அம்மா நீங்க? நான் மேஸ்திரியோட சம்சாரம், பேரு லலிதா. எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொண்டாந்தேன். நான் தான் அவருக்கு தினமும் சோறு கொண்டு வருவேன். அந்த மனுஷனுக்கு எங்க வேலை இருந்தாலும் மதியம் ஆனா வீட்டுக்கு ஓடியாந்துடுவாரு, இல்ல என்ன சோறு கொண்டார சொல்லிடுவாரு. ஆக மொத்தம் என் கையால தான் சோறு சாப்பிடணும், இல்ல பட்னி தான் கிடப்பாரு தவிர வெளியில சாப்பிட மாட்டாரு என்று அவள் எடுத்து வந்து டிஃபன் பாக்ஸ்களை எடுத்து வெளியில் வைத்தாள். அப்ப ஐயா சாப்பிட இங்க வருவாரா? நான் வேணா அந்த பக்கம் போயிடுறேம்மா என்று குழந்தையை தூக்க போனவளை, ஏய் என்ன இது, குழந்தை பால் குடிக்கும் போது குழந்தைய விட நமக்கு என்ன கிடக்கு, அவருக்கு தெரியும். அவருதான் குழந்தை அழுத உடனே உன்னை கூப்பிட வந்தாரு. நான் வரும்போது கூட அவர்தான் குழந்தைய வச்சுட்டு இருந்தாரு. காலையில இருந்து அடிக்கடி அவர் வந்து குழந்தைய பார்த்துட்டு போயிட்டு இருந்தாராம் என்று லலிதா கூறியதும் கவிதாவிற்கு அப்பொழுதுதான் இவ்வளவு நேரம் குழந்தை அழாமல் இருந்ததின் காரணம் புரிந்தது. கவிதா, வேலுவை எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப தங்கமான பையன். அக்கா அக்கான்னு என்னை பாசமா கூப்பிடுவான். இங்க இருக்கிற ஆம்பளைங்களையே ரொம்ப யோகியமான புள்ள அது. அவன் கிட்டதான் பொம்பளைங்க நல்லா தைரியமா பேசுவாங்க. அவன் என்கிட்ட பேசும் போதெல்லாம் உன்னை பத்தி தான் பேசுவான். என் பொண்டாட்டி அழகா இருப்பா, ரொம்ப சாதுன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் அவளை கண்ணுக்குள்ள வச்சு பாப்பேன்னு கூட சொல்லுவான். நான் கூட கேலி பண்ணுவேன், உன் பொண்டாட்டி என்ன அவ்வளவு ஒஸ்தியா, எங்க கண்ணுல எல்லாம் வைக்காம உள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு பாக்குறேன்னு. அதுக்கு அவன், அவளுக்கு இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பழக்கம் இல்ல, அவ படிச்ச பொண்ணு, ரொம்ப பயந்த சுபாவம்னு சொல்லுவான். குழந்தை பிறந்தப்ப எனக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கியாந்து கொடுத்தான் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஓவென கவிதா அழ ஆரம்பித்ததும் குழந்தையும் சினுங்கினான். அடடா, நான் ஒரு கிறுக்கி. கவிதா இதோ பாரு, நான் ஏதோ ஆதங்கத்துல பேசிப்புட்டேன். அம்மாடி என்னை மன்னிச்சுடு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் வந்தேன் என்று தயங்கினாள் லலிதா. மெதுவாக கண்களை துடைத்து கொண்ட கவிதா அவளை பார்த்து, சொல்லுங்கம்மா என்றாள் குழந்தையை சமாதானப்படுத்தி கொண்டு.
கவிதா, ஆண்டவன் எங்களுக்கு நிறைய வசதி கொடுத்திருக்காரு. சொந்த வீடு, காரு, நகை நட்டுன்னு எல்லாம் இருக்கு. ஆனா அம்மான்னு கூப்பிட ஒரு குழந்தை இல்ல என்று அவள் கூறும்போது அவள் குரல் கம்மியது. அம்மா, என்னம்மா பண்றது? ஆண்டவன் குறை இல்லாம எந்த மனுஷியும் படைக்கிறது இல்ல என்றாள் அவள் கைகளை பிடித்து கொண்டு. ஆமா கவிதா, நீ சொல்றது சரிதான். ஆனா பாரு, என் புருஷன் என்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிறாரு. நானும் அவர் அப்படிதான் பாக்குறேன். என்னதான் இருந்தாலும் இவ்வளவு சொத்துக்கு ஒரு வாரிசு வேணும். அதுவும் இல்லாம அந்த வீட்டை கலகலப்பா ஆக்கணும்னா அந்த வீட்டுல ஒரு குழந்தை வேணும். அது முழுசா எங்க வாரிசா இருக்கணும். ஆனா என்னால இனிமே என் புருஷனுக்கு அந்த வாரிசை கொடுக்க முடியாது. குறை என்கிட்டதான். அதனாலதான் நான் என் புருஷனுக்கு ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எவ்வளவோ போராடிட்டேன். ஆனா அவரு கேட்கவே மாட்டேன்றாரு. நானும் சரி நம்ம தலைவிதி இதுதான் இருந்துட்டேன். ஆனா இன்னைக்கு அவர் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு. அது சொன்னதும் என் மனசு குளிர்ந்துருச்சு. அதுக்கு நீதான் சம்மதம் சொல்லணும். அம்மாடி, உன் கையில தான் இருக்கு எங்க சந்தோஷம், நிம்மதி எல்லாமே என்று அவள் கைகளை பிடித்து கொண்ட லலிதாவை அதிர்ச்சியாக பார்த்தாள் கவிதா. என்ன இது, இவங்க புருஷனுக்கு ரெண்டாவதா கட்டிக்க நான் தான் கிடைச்சனா? வயிற்று பொழப்புக்காக ஒரு பொம்பளை வெளியில வர்றது இவ்வளவு ஆபத்தா? அந்த ஆளு வயசு என்ன, ஏன் வயசு என்ன? இவங்களுக்கு இப்படி கேட்க எப்படி மனசு வருது? என் புருஷன் செத்து இன்னும் முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல. அதுக்குள்ள ஆளாளுக்கு என்னை இப்படி பயன்படுத்திக்க பாக்குறாங்களே. தெரியாத இடத்துக்கு வேலைக்கு போனா அங்க ஒரே தொல்லையா இருக்குதுன்னு தானே இங்க வேலைக்கு வந்தேன். வரும்போதே அந்த முனுசாமி இனிமேலும் எதுக்கும் நீ கவலைப்படாத, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போறான். அந்த பக்கத்து வீட்டு பார்த்திபன் பால் சொம்பு கொடுக்கற சாக்குல கைய பிடிக்கிறான். இப்பதோ இந்த பெரிய மனுஷன் இத்தனை வயசுக்கு அப்புறமும் குழந்தைய பத்திக்க என்ன ரெண்டாவதா பொண்ணு கேட்டு அவங்க பொண்டாட்டியவே அனுப்பியிருக்கான். ச்சே, இவங்க கண்ணுல எல்லாம் படாம எங்கேயாவது போயிட வேண்டியதுதான் என்று அவள் மனதில் தவித்துக் கொண்டிருந்த சமயம் கதவை லேசாக தட்டி கொண்டு லலிதா, லலிதா என்று குரல் கொடுத்தார் ஐயப்பன். அவர்தான். வாங்க உள்ள என்றாள் லலிதா. முந்தானை எடுத்து கடகடவென சரியாக போட்டுக் கொண்டாள் கவிதா. மெதுவாக கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த ஐயப்பன், என்னம்மா குழந்தை பசி ஆறிட்டானா என்றார் குழந்தையை பார்த்து கொண்டு. கவிதா ம் என்று தலையை குனிந்து கொண்டாள். அவர் முகத்தை பார்க்க கூட அவளுக்கு அருவருப்பாக இருந்தது. தன் மனைவியை பார்த்து சொல்லிட்டியா என்றார் ஜாடையில். அவள் கையை ஆட்டிவிட்டு, ஆ கவிதா, இதோ பாரு, நான் இப்போ உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், நீ அதுக்கு உன் சம்மதத்தை சொல்லணும். இன்னைக்கு இல்லைன்னாலும் வீட்டுல போய் யோசிச்சு ஒரு நல்ல முடிவை சொல்லு.
என்னடா பார்த்து ஒரு நாள் கூட ஆகல, இப்படி கேக்குறாளேன்னு தப்பா எடுத்துக்காத என்றாள் லலிதா தயங்கிக் கொண்டு. கடவுளே, என்ன கேட்க போறாங்க? அதேதான், என் உடம்பெல்லாம் கூசுதே, நான் ஏன் இன்னும் உயிரோட இருக்கணும்? என் காது செவிடாகிடக்கூடாதா? எழுந்து வெளியில ஓடிடலாமா? என் தொண்டை அடைக்குதே, அழுக வர மாதிரி இருக்குதே, நான் என்ன பண்ணட்டும் என்று குழந்தையை கெட்டியாக பிடித்து கொண்டாள். கடவுளே, மனசுக்கு தெம்ப கொடு என்று இறைவனிடம் போராடி கொண்டிருந்தாள். சொல்லு சொல்லு என்று ஐயப்பன் அவசரப்படுத்த, கவிதா, எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு உன்கிட்ட சொன்ன இல்ல, அதனால ஐயா உன்னை தன்னோட பொண்ணா தத்தெடுக்க ஆசைப்படுறாரு. உன் குழந்தைய கேட்க மனசு வரல, கை குழந்தைய தாய்கிட்ட இருந்து பிரிக்க எங்களுக்கு மனசு இல்ல, அதனால உன்னையே நாங்க தத்தெடுத்துட்டு எங்க பேரனா இவனை வளர்க்க ஆசைப்படுறோம் என்றாள் லலிதா தயங்கி கொண்டு. அடியோடு நின்றிருந்த காற்று தென்றலாக கவிதாவின் மீது வீசியது. கடல் அலைகள் அழகாக மேலெழும்புவது போல் அவள் மனதும் சென்றது. டக்கென அவளை நிமிர்ந்து பார்த்த கவிதா அவள் முகத்தில் தனது தாயை பார்த்தாள். அப்பொழுதுதான் ஐயப்பனை நிமிர்ந்து பார்த்தவள் அந்த தெய்வீக முகத்தில் இருந்த தந்தை பாசத்தை கவனித்தாள். அவள் கண்களில் பல உணர்ச்சிகள் வெளிப்பட்டது. அதில் நன்றி, பாசம் அனைத்தும் கலந்திருந்தது. தன் குழந்தையுடன் அவர் காலில் தடால் என விழுந்தாள். இத்துடன் கவிதா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலேயே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.